Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொன் காம்போ கலெக்ஷனில் காம்போ ஆஃபர் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் அப்படியே ரியல் கோல்டு பேட்டர்னில் இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வித் ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் வந்துடும். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். எல்லாமே ரியல் கோல்டு பேட்டர்னில் இருக்க போது. வாங்க, இப்போ ஒன் பண்ண கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாம். அண்ட் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான இயரிங்ஸ் தாங்க. ஐம்பொன் இயரிங் பேட்டர்ன், சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான மாடல். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட சூப்பர் க்யூட்டாக இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். சூப்பர் ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான மாடல் ஐம்பொன் பேட்டர்னில். எஸ், வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்பவே அழகான மாடல். ஐம்பொன்னில் ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் இடையில ரூபி ஸ்டோன்ஸ் ஒர்க் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு தாமரைப்பூ மாடல், ரெண்டு சைடுமே உங்களுக்கு பிகாக் இருக்க மாதிரி சென்டரில் ஃப்ளவர் டிசைனில் அண்ட் குட்டி குட்டியாக ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். அண்ட் ஸ்பெஷலாக இந்த மாடலில் செயின் பாருங்கள், நல்ல அழகாக ஹார்ட் பேட்டர்ன், திக்காகவும் திடமாகவும் இருக்க மாதிரியான மாடல். நல்லா உருட்டு டிசைனில் ஹார்ட் மாடலில் இருக்கும். சூப்பராக அதுக்கு டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த ஹார்ட் மாடலில் செயின் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான மாடல். லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். வேர் பண்ணத்துக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த காம்போவோட ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் நல்லா டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸில் இருக்க டாலர் செயின் பேட்டர்ன். அண்ட் அடுத்த ப்ராடக்ட் பாருங்க, சூப்பரான ஐம்பொன்னில் அட்டிகை பேட்டர்ன். எஸ், க்யூட்டான மாடல், ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. ஸ்டோனோட கிளிட்டர்லாம் கூட சூப்பராக இருக்கும். அண்ட் இதுலேயுமே கீழே ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். இதில் உங்களுக்கு பட்டை செயினில் பேக் செயின் அட்டாச் ஆகிருக்க மாதிரியான ஃபினிஷிங். நல்ல அழகான மாடலுங்க. அப்படியே ரியல் கோல்டு பேட்டர்ன் அண்ட் ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்கும். க்யூட்டாக இருக்க இந்த மாடல் அட்டிகை பேட்டர்ன் அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் இந்த காம்போக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி சிம்பிளாக ஒரு இயரிங்ஸ் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதில் இயரிங்ஸுமே ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். ஸோ ஒரு heart shape pattern, leaf pattern இருக்க மாதிரி டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. நல்லா மேலே வந்து ஒரு ஏழு கல் தோடு இருக்க மாதிரி, கீழே லீஃப் பேட்டர்ன் இருக்க மாதிரி டிசைன் இயரிங்ஸில். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல் இருக்குது. அண்ட் இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வங்கி ரிங் அட்ஜஸ்டபிள் ட சைஸோட வந்துடும். நல்ல அழகான டிசைனுங்க, சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. வேர் பண்ணதுக்கும் நல்ல அழகாக இருக்கும். ஸோ இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காம்போ பாருங்கள், சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ அழகான ஐம்பொன் அட்டிகை pattern, dollar chain model, earrings with ரிங்கோட வந்துடும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த காம்போவோட price one six double nine மட்டுமே.
லுக் வைஸ் அப்படியே ரியல் கோல்டு பேட்டர்னில் இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஒன் சிக்ஸ் டபுள் நைன் மட்டுமே. nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். க்யூட்டாக தாமரை பூ பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஒயிட் ஸ்டோன்ஸில் இருக்க டாலர் செயின் கலெக்ஷன். நல்ல அழகான டிசைன். கீழே ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் மாதிரி கொஞ்சம் பிக் சைஸில் இருக்க மாதிரியான dollar pattern. And chain model பாருங்கள். நல்லா ஃப்ளவர் டிசைனில் செயின் மாடல். இதுவுமே கொஞ்சம் திக்காகவும் திடமாகவும் இருக்கும். வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அழகான டிசைன். கீழே ஃபுல்லாக ஆட்டம் வர மாதிரியான pattern. Twenty six inches length வர மாதிரியான டாலர் வித் செயினோட உங்களுக்கு வந்துடும் இந்த மாடலில். ஸோ இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் அட்டிகை பேட்டர்ன். ஸோ டாலர் செயினுமே உங்களுக்கு ஒயிட்டில் இருக்கும். அண்ட் இந்த அட்டிகை மாடலுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் செயின் மாடல் பாருங்கள். பட்டை செயினில் ஹார்ட் மாடல் அண்ட் பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்க மாதிரி ஃபினிஷிங். நல்ல ஒரு அழகான model and real gold finishing இருக்கும். ஷைனிங்லாம் கூட சூப்பராக கொடுத்துருப்பாங்க. க்யூட்டான மாடல் இது. Full and full white combo collection. And அடுத்தது இந்த செட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இயரிங்ஸ் மாடல். இதுவுமே உங்களுக்கு ஐம்பொன் இயரிங்ஸ் தாங்க. ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். மேலே ஃப்ளவர் பேட்டர்ன் அண்ட் கீழே லீஃப் டிசைனில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இதில் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் வங்கி ரிங் மாடல் ஃபுல் ஒயிட் டிசைனில் சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸ். நல்ல ஒரு அழகான மாடல். ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்கள். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான மாடலில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். சூப்பராக ரொம்ப அழகான விசிறி பேட்டர்னில் இருக்க மாதிரியான டாலர் மாடல். அழகாக அந்த பீகாக்கோட ஃபெதர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான டிசைன், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. க்யூட்டான மாடலுங்க, சூப்பராக இருக்குது. பேக் சைட்லேயுமே உங்களுக்கு க்ளோஸ்டு பேட்டர்ன்லேயே வந்துடும். வேர் பண்ணதுக்கும் நல்ல அழகாக இருக்கும். அண்ட் செயின் மாடல் பாருங்கள். ஓவல் ஷேப் பேட்டர்னில் செயின் மாடல். நல்ல அழகான டிசைன், சூப்பரான மாடலில் இருக்குது. சிம்பிளாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். அண்ட் இதோட லென்த் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடுற மாதிரியான பேட்டர்ன். டாலர் சைஸ் மீடியம் சைஸில் உங்களுக்கு கிடச்சிரும். அண்ட் இந்த செட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி அட்டிகை மாடல். சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் அட்டிகை மாடல். எஸ், இந்த டிசைன் பாருங்கள். ரொம்ப அழகான டிசைன் ஒர்க். வேர் பண்ணிங்கன்னா க்யூட்டாகவும் இருக்கும். நல்ல அழகான design work, multi colour combination. So dollar எப்படி இருக்கும் சேம் பேட்டர்ன்லேயே மல்டி கலர் காம்பினேஷன்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்ன். க்யூட்டாக இருக்குது. செயின் நல்லா திக்காகவும் சரடு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் பேக் செயினுமே அட்டாச் ஆயிருக்க மாடல். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான டிசைன். அண்ட் இந்த செட்க்கு மேட்ச் ஆகிற மாதிரி உங்களுக்கு இயரிங்ஸோட செட்டாக வந்துடும். ஸோ இதுவே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரி பேட்டர்ன். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். அண்ட் இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸ்லேயே ஸ்டோன்ஸ் ஒர்க் கூடாது.
அட்ஜஸ்டபிள் வங்கி ரிங் மாடல். சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், நல்லா ஒரு அழகான மாடலில் இருக்குது. ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்கள். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்லா அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷனுமே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த காம்போவோட ப்ரைஸ் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். Yes, one five double nine மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபைவ் டபுள் நைன் மட்டுமே. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பீஸ்லாம் நீங்கள் செப்பரேட் செப்பரேட் எடுக்கிறீங்கன்னா டூ தௌசண்ட்க்கு மேலே தான் வரும். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கறதுனால one five double nine with free ஷிப்பிங்கில் வந்துடும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காம்போ, எஸ், சூப்பரான காம்போங்க. இந்த மாடல் தாமரை பூவில் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். செயின் பேட்டர்ன் ஹேங்கிங்ஸ் வந்து அதுலேருந்து டூ ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான டிசைன் ஒர்க். நல்ல அழகான டிசைன், சூப்பரான மாடலில் இருக்குது. அண்ட் செயின் மாடல் பாருங்களேன், நல்ல அழகாக அப்படியே உருட்டு பேட்டர்ன் செயின். லிங்க்லேயே வந்து உங்களுக்கு உருட்டு பேட்டர்ன் செயினில் சூப்பரான டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்தில் வர மாதிரியான மாடல். அண்ட் இந்த செயினோட பெண்டன்ட் தான் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு அழகான டிசைனில் இருக்குது. டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் பக்கம் லென்த்தில் லாங்கில் வருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான மாடலில் இருக்குது. அண்ட் இந்த மேட்ச் பண்ணுற மாதிரி அட்டிகை. எஸ், இந்த அட்டிகையுமே ரொம்ப அழகான டிசைன் ஒர்க். மல்டி கலர் காம்பினேஷன்ஸ்லேயே ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட கீழே ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் ஆட்டம் அது மாதிரியான பேட்டர்ன். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பட்டா செயினில் ஹார்ட் டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்க மாதிரியான நெக்லஸ் பேட்டர்ன் அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இந்த செட்க்கு மேட்ச் ஆக மாதிரி க்யூட்டான ஒரு ஜிம்கி, மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன், அழகான டிசைன். அண்ட் இதில் உங்களுக்கு வங்கி ரிங்கோட அட்ஜஸ்ட் வந்துடும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான மாடல். இந்த காம்போ ஃபுல் பாருங்க, சூப்பராக இருக்குங்க இந்த காம்போட ஃபுல் வியூ. எஸ், இந்த காம்போட ஃபுல் வியூ சூப்பரான பேட்டர்ன், நல்லா அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுளான price, one seven double nine மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One seven double nine. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலில் இருக்க இந்த காம்போ பேட்டர்ன் க்யூட்டாக வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். க்யூட்டான மாடலில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஓம் பேட்டர்னில் இருக்க மாதிரியான அட்டிகை மாடல். சூப்பரான டிசைன், நல்ல அழகான ஃபினிஷிங்கில் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுக்கு பட்டா செயின் இருக்க மாதிரி அண்ட் பேக் செயின்மே அட்டாச் ஆகிருக்க மாதிரியான ஓம் மாடலில் இருக்க உங்களுக்கு அட்டிகை மாடல். அழகான ஃபினிஷிங், சூப்பராக இருக்குங்க பேட்டர்ன். அண்ட் இதில் உங்களுக்கு லாங் டாலர் செயின் பாருங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு ஓமில் இருக்க மாதிரி ruby and white colour combination chain model பார்த்தீங்கன்னா link chain model twenty six inches லென்த்தில் வர மாதிரியான பேட்டர்னில் சூப்பரான டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க இந்த டாலர் செயின் மாடல். அண்ட் இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி சூப்பராக இயரிங்ஸ் மாடல், அழகான டிசைனில். ஸோ லைக் ஒரு விசிறி பேட்டர்னில் இருக்க மாதிரியான இயரிங் மாடல்.
க்யூட்டாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்கும். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். அண்ட் இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி அழகான ரிங், வங்கி ரிங் மாடல், ஒரு பீகாக் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான காம்போ. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஐம்பொன் அட்டிகை பேட்டர்ன், ஐம்பொன் டாலர் செயின் மாடல், ஐம்பொன் இயரிங் அண்ட் ஐம்பொன் ரிங்கோட ஒரு ஃபோர் பீஸ் காம்போ. அதுவும் ஸ்பெஷலாக ஓம் போட்ட காம்போ மாடல். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த காம்போட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுளான price one five five zero மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One five five zero. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலில் இருக்க இந்த காம்போ பேட்டர்ன் வேர் பண்ணிங்கன்னா க்யூட்டாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோலேருந்து எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.